கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஓரினச்சேர்க்கை என்ற பாவத்தை கண்டித்து மிக வைராக்கியமாக பேசிக் கொண்டிருந்த ஊழியரை துப்பாக்கியால் சுட முயன்ற நபர். இந்த காட்சிகள் காண்போரை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
I should. Hey, man, that's up to you. If you want to pull that on me, but God bless you.
அமெரிக்காவில் தேவனுடைய ஊழியத்தை செய்து வரும் கெவின் கிகாரோ என்ற போதகர் சான் பிரான்சிஸ்கோ பகுதியில் அநேகர் நடந்து செல்லும் வழியில் நின்று கொண்டு, தேவன் ஒரு ஆணை பெண்ணாக வேண்டும் என்று உருவாக்கவில்லை, அவன் ஆணாக இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார். அதே போல் உருவாக்கப்பட்ட பெண் பெண்ணாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இதுவே வேத சத்தியம் என்று வைராக்கியமாக பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். இதனை கேட்டுக்கொண்டிருந்த நபர் அதை சகித்துக் கொள்ள முடியாமல் தன் பையில் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து அவர் முன்பாக நீட்டுகிறார். அதை பார்த்த போதகர் சற்றும் பதட்டமடையாமல், நீங்கள் என்னை தாக்க விரும்புகிறீர்களா? அப்படி நீங்கள் செய்வீர்களானால் அது உங்கள் விருப்பம், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று கூறுகிறார். நீ என்னை துப்பாக்கியால் மிரட்டுகிறாய், தேவ இரக்கம் உங்கள் மீது இருக்கட்டும். உடனே அந்த நபர் அந்த பகுதியை விட்டு கடந்து செல்கிறார்.
A man to be a woman. He made the man to be a man. He didn't make the woman to be a man. He made the woman to be a woman. And this is the truth. What are you gonna do? Come attack me now? I should. Hey, man, that's up to you. If you wanna pull that on me, but God bless you. So you just threatened me with a gun. You just pulled a gun on my face. Man, Lord have mercy on you.
இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கும் சம்பவம் சென்ற ஆண்டு நடைபெற்றதாகும். சத்தியத்தை உரக்கச் சொன்ன ஊழியரை சுட வந்த நபரையும் தேவ இரக்கம் உங்கள் மீது இருக்கட்டும் என்று கூறும் வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை உலகத்திற்கு எடுத்து கூறியுள்ளது. பல நபர்கள் இப்படிப்பட்ட கொடிய பாவத்திலும் சிக்கியுள்ளனர் என்பதை நமக்கு காட்டுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நபர்களும் மனம் திரும்பும்படியாகவும் இயேசுவின் அன்பை உணர்ந்து கொள்ளும்படியாகவும் நாம் ஜெபிப்போம். இந்த காணொலியை அனைவரும் பாருங்கள், பகிருங்கள். தேவ நாமம் மகிமை அடையட்டும். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.